லைவ் லிங்க் வந்துச்சா பாரு யூடியூப்ல.
இன்னும் இது வரைக்கும் வரல.
வரல.
இல்லை, யூடியூப்ல எதுவும் லைவ் காமிக்கல இது வரை. ஆன் ஆன் ஆயிட்டா?
லைவ்ல
ஓகே.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
லைவ்
நான் ஒரு செம்ம ஐடியா சொல்கிறேன் பாரு. சேர் எடுத்து நீ இப்படி போட்டு உட்காந்து.
வேறு யாரும்.
இல்ல, அவங்கள உட்கார வைக்கணும். லிங்க் லைவ் வந்திருக்கா பாருங்க. இல்லை பாஸ் வந்துருக்குல்ல குரூப்பில் forward. Happy morning to all. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் சரண்யா, அஹ், அரசு பள்ளி ஆசிரியை. I think ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் இன்ஸ்டால ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அஹ், சரண்யா அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு அந்த ஆர்டர் காமிங்களா அப்படி. அஹ், நம்ம Chennai group T N P S C coaching centre நெய்வேலிக்கு இன்னைக்கு வந்திருக்காப்புல. நேற்றே ஜாயின் பண்ணிடல, டீச்சர் டீச்சர் ஆகிட்டீங்க, சைன் பண்ணிட்டீங்க, சூப்பர் ரைட். அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் வாங்கி ஜாயின் பண்ணிட்டாப்புல. சிஎம்கிட்ட நடந்த இருபத்தி மூணு தான் இல்லையா? இருபத்தி மூணு அன்னைக்கு, இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு ஃபங்க்ஷன். ஆன்லைனில் இருக்கிறவங்க ப்ளஸ் ஆஃப்லைனில் இங்கே நெய்வேலியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சரண்யாவுடைய ஒரு ஜேர்னியை நீ ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் அஹ், பேசுங்க சரண்யா. உங்கள் பொண்ணு கூட்டு பக்கத்தில் உட்கார வச்சுங்களேன். It's an very impressive. பாப்பா எங்கே இருக்காப்புல? ஸ்ரீகாவா வாங்க. ஆன்லைனில் ஆர்த்தி மேடம்கிட்ட சொல்லி லைவ் போயிட்டு இருக்கு, பசங்க எல்லாரும் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். யாராவது ஒருத்தங்க மைக்ரோஃபோன் ஆன் பண்ணி சொல்லுங்கள். லைன் ஆன்லைன் அப்படியே இருக்கட்டும், இதில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அஹ் சொல்லுங்கள் சார், என்ன ஸ்டார்ட். இப்போ ஆன்லைனில் எல்லாம் கேட்குதாப்பா? சவுண்டு கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். சரண்யாவுடைய ஜேர்னி
நான் வந்து வடக்கிருப்பு கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
கொஞ்சம் நான் கிட்ட வந்துடுறேன். வடக்கிருப்பு கிராமம், கடலூர் மாவட்டம் இல்லையா?
கிராமத்துல கடலூர் மாவட்டம் இருப்பு ஊராட்சி வடக்கிருப்பு கிராமத்துலேருந்து நான் சார்கிட்ட கிளாஸ் வந்தேன்.
கடலூர் மாவட்டம் வடக்கிருப்பு கிராமம்.
எனக்கு சாரோட கிளாஸை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினது வந்து வெண்ணிலா அக்கா தான் வந்து எனக்கு
வெண்ணிலாக்கா தான் உங்களை ஜாயின் பண்ணி விட்டாங்க. சூப்பர். வெண்ணிலாக்கா ஒரு கிளாப் பண்ணு. Super super super.
அக்கா தான் எனக்கு சொன்னாங்க, இந்த இடத்துல class
That's that's the gratitude இல்லையா? யாரு யாரு நம்மளை சேர்த்து விட்டாங்க அப்படிங்கிறதுக்கான உண்மையால் really is an amazing thing, right? Maximum வந்து நம்மகிட்ட படிக்கிறவனே நான் தான் ஓனாக படித்து பாஸ் பண்ண சொல்லுவேன், இருந்தாலும் சேர்த்து விட்டவங்களை சொல்லியிருக்கிறதுங்க வந்து அமேசிங்.
அவங்க கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், கிளாஸ் போகலை, இப்போ நான் டெட்டு பாஸ் பண்ணி வச்சிருக்கேன், வேலை போடலை, அதனால எங்கேயுமே நான் கிளாஸ் போகல, டைப்ரைட்டிங் கற்றுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன்.
சூப்பர். ம் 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 ம்
அவங்க இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, கோச்சிங் நல்லா இருக்கும், ஆனால் ம காலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும், நைட்டு பதினோரு மணி ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 ம்
இதுக்கெல்லாம் சம்மதம்னா நீ வந்து கிளாஸில் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம்
நான் அதனால அப்போ வந்தேன். ஆனால் காலைல நாலு மணி கிளாஸ் இல்லாதனால நான் இருக்க மாட்டேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் கதிரவன் சவுண்ட் மட்டும் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணி விட்டு வெளியில் போயிட்டு.
நாலு மணி ஆச்சுன்னா ப்ராம்ப்டாக கிளாஸ்க்கு வந்துடுவேன்.
ஆ
நாலு மணி ஆனால் கிளாஸ் எந்த கிளாஸுமே மிஸ் பண்ண மாட்டேன். நாங்கள் கரெக்டாக கிளாஸ்க்கு வந்துடுவோம் சார்.
ம்
ஆனால் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது நான் வந்து இப்போ நான் செ செலக்ட் ஆகிருக்கிறது வந்து எஸ்ஜிடி செலக்ட் ஆகிருக்கேன். ஆனால் எஸ்ஜிடிக்குன்னு உட்காந்து ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
எஸ்ஜிடி ஆ ஆல்ரெடி நீங்கள் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் இதெல்லாம் போயிருங்க சரிங்களா? ஓகே.
எஸ்ஜிடிக்குன்னு தனியாக உட்காந்து நான் படிக்கல. சார் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் என்ன சொல்லிக் கொடுக்கணும் அதை படிமா, அது கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அப்படியே வந்துருந்தது கொஸ்டின். என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து முழு காரணம் சார் தான். அது நான் வந்து சாருக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நான். அதே மாதிரி நான் இப்போ கடைசி ரெண்டு வருஷமா நான் வந்து சார்கிட்ட ஃபீஸ் கட்டலை. சார் வந்து ராஜாராம் சாரும் சாருமே வந்து ஃபீஸ் வேண்டாமா, நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபீஸ் கட்டலை. இது வந்து என்னோட, அதாவது நான் வாழ்நாள் முழுவதும் சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து இவங்க ரெண்டு பேர் தான். நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார் இவங்க ரெண்டு பேருக்குமே.
சந்தோஷமா சந்தோஷமா மகிழ்ச்சி.
எந்த இன்ஸ்டியூட்லையுமே வந்து ஃபீஸ் கட்டலைன்னா நிறுத்திடுவாங்க, நீங்கள் இதோட நின்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இன்ஸ்டியூட்டை பொறுத்தளவில் ரொம்ப என் வாழ்க்கையில ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நான். என் உயிருள்ள வரைக்கும் அந்த நன்றி மறக்க மாட்டேன்.
I I think it's an happiest moment. நம்ம வந்து நாங்கள் எப்படி யோசிப்போம் அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகிறது சரண்யா, that's not easy. இன்னொரு பெரிய ஹாப்பினஸ் என்ன அப்படின்னா, நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது, நார்மல் டீச்சர் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் ஸ்கூலில். அவங்க வந்து ஸ்கூலுக்கு வருவாங்க, ஏற்கனவே படித்ததை மட்டும் வச்சுருப்பாங்க. பட் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்னென்னா, உங்கள்கிட்ட படிக்கிற குழந்தைகள் வந்து பிற்காலத்தில் பெரிய பிரில்லியன்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் அவ்வளோ படிக்க வச்சுருக்கோம், அவ்வளோ இன்பில்டு நாலேஜ் இருக்குது, ஒரு பர்ஃபெக்ட் டீச்சரை வந்து இங்கேருந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுல வந்து சந்தோஷம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியும் கிட்டத்தட்ட, you learn all things இல்லையா? ஸோ அதை பொறுத்த அளவுக்கு அந்த ஜென்ரேஷனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரியலி கிஃப்டட் அப்படின்னு தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இப்போவே நீங்கள் அவங்களுக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம்னா என்ன, போட்டித் தேர்வுனா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருவீங்க. அதுவும் நம்ம அப்பாயின்மெண்ட் வந்து கள்ளக்குறிச்சியில் ரிஷிவந்தியம் பக்கத்தில் ஒரு கிராமம் தான் இல்லையா? ஊர் பேர் என்ன இது?
மூங்கிலாந்தாங்கல்
மூங்கிலாந்தாங்கல். இது கேள்விப்படாத ஒரு வில்லேஜ் வைங்களா. ஆனால் அந்த கிராமத்தில் படிக்கிறவங்க இப்போ உங்களோட கூகுள் மேப்லேயே காமிக்கல, ரைட்?
கூகுள் மேப்லேயே காட்டலைங்க சார்.
அந்த குழந்தைங்களுடைய லைஃப் வந்து ப பயங்கர பிரில்லியன்ட். ஆக்சுவலாக என் கான்செப்டே அதான். எப்படின்னா, நம்ம படிச்சிட்டோம், மற்றவங்களை படிக்க வைக்கிறோம், அவங்க மூலமாக ஒரு அடுத்த ஜென்ரேஷன் உருவாகும் அப்படிங்கிறது தான் அந்த டார்கெட். I think அது கரெக்டாக இந்த விஷயத்தில் போயிருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுறோம், மகிழ்ச்சி. ஸோ உங்களுக்கு இந்த மனநிலை எப்படி இருக்குது? நீங்கள் இந்த கடந்து வந்த பாதையெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நான் வந்து என் அம்மா அப்பா வந்து கேரளால இருக்காங்க சார். அப்பா வந்து இப்போ அறுபது வருஷமா ஆமாங்க சார்.
கேரளா, அப்பா அம்மாலாம் கேரளா. ஓகே. ஆ.
அப்- அப்பா வந்து கேரளா, அறுபது வருஷமா அங்கே இருக்கிறாரு. பூர்வீகம் வந்து நமக்கு திருச்சி பக்கத்துலங்க சார்.
பூர்வீகம் எங்க அங்கே வேலைக்காக அங்கே போயிருக்கேன்.
ஆமாங்க சார்.
ஆ.
வேலைக்காக அறுபது வருஷமா அங்கே தான் போயிருக்காங்க சார்.
ம்.
அம்மா வந்து பிறந்தது தேனிங்க சார்.
ம்.
அங்கே தான் நான் படித்தேன்.
தேனி.
ஆமாங்க சார், தேனி மாவட்டம்.
ஓகே.
அங்கே தேனி மாவட்டம் கம்பம்புதுப்பட்டின்னு ஒரு இடம் சார். அங்கே தான் நான் படிச்சுட்டு வளர்ந்தது எல்லாமே அங்கே தான் சார். ஆ தேனி மாவட்டத்திலே தேவாரங்கிற ஊரில் மூணு வருஷம் நான் படித்தேங்க சார்.
ம்.
பெரியம்மா வீட்டில் இருந்து படித்தேன். அப்புறம் ஃபோர்த்தில் என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப ஃபுல்லாக சரி வீட்டில் நம்மளோட வச்சுப்போன்ட்டு கேரளாலே கூட்டிகிட்டு போய் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அங்கே வந்து பஸ் வசதியெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைங்க சார். போயிட்டு வரது ரொம்ப கஷ்டம். ஆஃப் டே தான் ஸ்கூலு. அது போயிட்டு வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொண்டு வந்து அ, நான் அஞ்சாவதுலேயே வந்து ஹாஸ்டலில் விட்டாங்க சார். ஒன்பது வயசு நான் ஹாஸ்டலுக்கு வரும்போது, வந்து ஜாயின் பண்ணும்போது. குளிக்கிறது தண்ணி குடிக்கிறதுக்கு லைனில் நிற்க தெரியாது, எதுவுமே தெரியாது, குளிக்க தெரியாது, தலை குளிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது.
எதுவுமே எதுவுமே ஓகே.
கொண்டு வந்து ஹாஸ்டலில் விட்டாங்க. அப்போ பெரியப்பாவோட பொண்ணு அக்கா தான் சார் அந்த ஹாஸ்டல்ல இருந்தாங்க. அவங்க நைன்த் டென்த் படிச்சுட்டு இருக்கும்போது என்னை ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு தண்ணி பிடிச்சி கொடுக்கறதோ எல்லாமே. குடிக்க வந்து தண்ணி இருக்காது சார் ஹாஸ்டலில். சொட்டு சொட்டா வடியும் சார்.
Okay, okay.
தண்ணியே குடிக்கிறதுக்கு முடியாது. வீட்ல இருந்து அம்மா வார வாரம் வீட்ல இருந்து பாட்டிலில் சித்தி கொடுத்து அனுப்புவாங்க. சித்தி பசங்க அந்த ஸ்கூல்ல தான் படிச்சாங்க. அவங்க டே ஸ்காலர் பசங்க. வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு பாட்டில் தண்ணி வாரத்துல ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு அவ்வளோ தண்ணிக்கே கஷ்டம் அந்த நேரத்துல. சாப்பாடெல்லாம் சரி இருக்காது, எடுத்துட்டு போய் வெளியில கொட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் டென்த் வரைக்கும் படித்தேன். அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து போடி நாயக்கனூர்ல படித்தேன் சார்.
போடி நாயக்கனூர். இதெல்லாம் நாங்கள் இப்போ கேள்வி சினிமாவில் பார்த்துருக்கோம். போடி நாயக்கர் அந்த கழுதெல்லாம் ஏற்றின்னு பாலா படத்தில் ஏலக்காய் அப்படி தான் படிச்சிருக்கேன்.
ஏலக்காய் ஏலக்காய்
ஓகே. ஆ.
அங்கே தான் sir plus one plus two பெரியம்மா வீட்டில் இருந்து படித்தேங்க சார். அங்கே அண்ணங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. அங்கேருந்து வீட்டில் இருந்து போனேங்க சார் லெவன்த்து டுவெல்த்தில். அப்புறம் மறுபடியும் டீச்சர் ட்ரைனிங் வந்து கேரளாவில் பண்ணாங்க சார். ரெண்டு வருஷம். அதுவும் அதுவும் ஹாஸ்டல் தான் சார். அம்மாங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்.
உங்க வாய்ஸ் கேக்குது, மேடம் வாய்ஸ் கேட்கல.
இல்லை, அதுதான் அதான் வாய்ஸ் கம்மி, கொஞ்சம் முன்னாடி தள்ளி வந்துடுறேன். என் வாய்ஸ் சும்மாவே கேட்க. ஓகே.
இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அம்மா அப்பா இருக்கிற இடத்துல தான் சார்.
ம்.
ஆனால் த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல்னால அங்கேயும் ஹாஸ்டல் தாங்க சார்.
ம்.
ஹாஸ்டல் தான் படித்தேன். அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன வயசுல தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அங்கே படிக்கும் போதே எனக்கும் அங்கே தான் என்னோட வீட்டுக்காரும் படிச்சாருங்க சார்.
ம். லவ் மேரேஜா?
ஆமாங்க சார்.
சூப்பரு. வா, what a காதலன், தலைவன், தலைவி. ஆ, சிறப்பு.
அங்கே தான் சார் எனக்கு பதினெட்டு வயசு முடியும் போது
சொல்லும் போதே ஒரு பயங்கர வெக்கம். நான் சரி, ஜென்ரேஷனு.
பதினெட்டு வயசு முடியும் போது சார் பதினெட்டு வயசு முடியும் போதே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க சார். அங்கே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆச்சு. நீங்களா கல்யாணம் பண்ணீங்களா இல்லை இது?
நாங்களே ஆமாங்க. இல்லை, அப்போ வீட்டிலேருந்து பேரண்ட்ஸு, பிரின்சிபல்லு, ஹெட்மாஸ்டர் எல்லாரும் எல்லாருமே வந்திருந்தாங்க சார்.
எல்லாரும் வந்தாங்க. ஓகே. ஆ.
சேர்மன் எல்லாருமே வந்திருந்தாங்க மேரேஜ்க்கு.
ஆ. ம்.
அங்கேயே கேரளாலே வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் சார் முடிஞ்சது.
ம்.
அது பதினெட்டு வயசுக்கு அப்புறம் இங்கே வந்தாங்க சார். இங்கே வந்தோடனே இவர் வந்து படிக்க போக சொன்னார். டீச்சர் ட்ரைனிங் மட்டும்தான் பண்ணியிருக்க, மேலே படி அப்படின்னாங்க. இல்லை, முந்திரி கொட்டை பொறுக்கணும், மாமனார் மாமியார் பேச்சு அவங்க இது சொல்கிறத தட்ட முடியாது.
இல்லை, இது கஷ்டம். முந்திரி கொட்டை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் பார்த்துருக்கேன். ஆ.
பதினெட்டு வருஷமா இப்போ முந்திரி கொட்டை தான் சார் பொறுக்கிட்டு இருக்கோம். சீசன் டைம் முந்திரி கொட்டை தான் முதல்ல மாமனார் மாமியார் கிட்ட தான் இருந்தேன், கூட தான் இருந்தோம்.
முந்திரி கொட்டை.
அப்போ அவங்க கூட தான் பன்னெண்டு வருஷமாக போய்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் வீட்டில் ச சண்டை சச்சரவுங்கும்போது இப்போ ஒரு ஆறு வருஷமாக நமக்குன்னு கொஞ்சம் நேரத்தை கொடுத்து இந்த நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்பவுமே வந்து இங்கே நான் உங்ககிட்ட கிளாஸ் வரும்போதெல்லாம் முந்திரிக்கொட்டை பொறுக்க போக முடியலன்னு எத்தனை நாள் அழுதுருக்கேன். நான் பசங்களை வந்து வெயிலில் அனுப்பி விட்டுட்டு வந்திருக்கேன் சார், கிளாஸ் வரணும், எக்ஸாம் வந்துட்டுது, பசங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நான் கிளாஸ் வந்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னு எத்தனையோ நாள் உங்ககிட்ட சொல்லி அழுதுருக்கேன் நான். வீட்டுக்காருமே வந்து சார் என்னை படிக்க வைக்கணும், வேலைக்கு அனுப்பணும், ப்ரைவேட் ஜாப்க்கு அனுப்பவே கூடாதுன்னு சொல்லிட்டார் சார். நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் தான் சார் தாகூர் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அதுலேருந்து இந்த வீட்டுக்கு வெளியில் வேலைக்கு போவேன் நீ படித்து கவர்மெண்ட் ஜாப் போ அப்படின்னு சொல்லி. அதாவது எனக்கு வெளி உலகம் தெரியலங்க சார். ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்குமே எனக்கு வெளி உலகம் தெரியல. இப்படிலாம் ஒரு எக்ஸாம் இருக்குது, நம்ம படிக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியலங்க சார். ரெண்டாயிரத்தி பதினேழுல நாத்தனார் வீட்டுக்காரர் வந்து கோச்சிங் சென்டர் வைக்கிறாங்க, நீ வெளில போ அப்படின்னு சொல்லி என் மாமியார் சொன்னாங்க சார். அப்போ தான் ஒரு டூ மந்த்ஸ் வெளில போனேங்க சார். போனதில் டெட்டு பாஸ் பண்ணேங்க சார். அப்புறம் எனக்கு டெட்டு பாஸ் பண்ணியுமே எனக்கு வந்து போஸ்டிங் போடாதனால ரொம்ப மன உளைச்சலாக புக் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன் சார். படிக்கல, எதுவுமே பண்ணல. கண்டினியூஸாக படிச்சிருந்தா நம்ம வேலைக்கு போயிருந்திருக்கலாம், எதுவுமே பண்ணலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் கடைசியில் வந்து உங்ககிட்ட ஜாயின் பண்ணேங்க சார். ஜாயின் பண்ணோடனே நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, என்னம்மா முடிச்சிருக்கேன்னு கேட்டீங்க. ஒரு தடவை சயின்ஸ் ரெக்கா இது எழுதிட்டு வர சொன்னீங்க. நல்லா பிக்சர்லாம் போட்டு நல்லா எழுதிட்டு இருந்தேன். உங்களை மாதிரி மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாராலையும் முடியாதுங்க சார். அது நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், உங்களை மாதிரி மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாராலையும் முடியாது.
ஆமாம்.
அது அப்போ வந்து நீங்கள் என்ன சொல்லி என்கரேஜ் பண்ணீங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்குமா, நல்லா பிக்சர்லாம் போட்டு எழுதிருக்கீங்க, நீங்கள் குரூப் டூவே எழுதலாமே, ஏன் எழுதலை அப்படின்னு கேட்டீங்க சார். இப்போ தான் சார் டிகிரி டிகிரி பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ நீங்கள் இந்த தடவை குரூப் டூ அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னீங்க. ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணால் prelims clear sir. First time ஆமாங்க sir, Prelims clear.
First டைமே group two prelims clear. Super. Ah.
மெயின்ஸ்க்கு வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, வெளியில் போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கேயும் நான் போகல. சார்கிட்ட வந்து சாரை நம்பி வந்திருக்கேன், எங்கேயும் போக முடியாது அப்படின்ட்டு அந்த டைமுமே இங்கே தான் சார் பண்ணேன். நான் சரியாக பண்ணல, நீங்கள் சொன்ன கொஸ்டின் ஃபஸ்ட்டு கொஸ்டினே போனோன்னே கார்பனை பற்றி கேட்டிருக்காங்க சார். எனக்கு அதை பார்த்ததுமே உனக்கு எனக்கு ஒரு இதாகிடுச்சு. சரி செகண்ட் டைமாவது ப்ரிலிம்ஸ், இப்போ செகண்ட் டைமே குரூப் டூ ப ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன் சார். ரெண்டாவது டைம் கிளியர் பண்ணும்போது என்னால் உட்காந்து படிக்க, மாமனார் இறந்துட்டாருங்க சார். அதில் கொஞ்சம் வேலையாயிடுச்சு, அதனால என்னால் படிக்க முடியல.
ம்.
கண்டிப்பாக நான் அந்த குரூப் டூ வந்து மெயின்ஸ் கிளியர் பண்ணி காட்டணுங்கிற ஒரு வைராக்கியத்தோட தான் சார் இன்னும் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து இது எக்ஸாம் எழுதும் போதே எனக்கு இது கிளியர் ஆயிரும், எஸ்ஜிடி வந்து நம்ம கிளியர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
ஆ.
மார்க் இருக்கு, நூறை தாண்டி வருதுங்கும் போதே எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, நமக்கு எப்படியா இருந்தாலும் வந்துடும் அப்படின்னு. இருந்தாலுமே அந்த படிக்கிறத வந்து நான் கைவிடலை சார்.
தொடர்ச்சியாக படிச்சுட்டே தான் இருக்கேன், கண்டினியூஸாக படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சுட்டே தான் சார் இருக்கேன். ஏன்னா நம்ம இடையில விட்டதோட வருத்தம் வந்து நமக்கு தெரியும், வலி வருத்தம், நம்ம எப்பயோ போஸ்டிங் போயிருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி குரூப் ஃபோரில் வந்து நான் மூணு குரூப் ஃபோர் எழுதினேன். மூணு குரூப் ஃபோர்லையுமே வந்து ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் தான் sir. One sixty, one sixty four, one sixty four தான் சார்.
ம்.
ஒரு நாலு அஞ்சு மார்க்கில் தான் சார் விட்டுட்டு விட்டுட்டு அது அதாவது ரொம்ப கம்மியான மார்க் வாங்கினா கூட கஷ்டம் தெரியாதுங்க சார். அந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொஸ்டின் அடிச்சுட்டு அவங்களால போக முடியலங்கும் போது ரொம்ப போன தடவை குரூப் ஃபோர் எழுதிட்டு வந்தோன்னு கேட்டேன், எப்படி சரண்யா பண்ணீங்கன்னு இதே இடத்துல தான் சார் நீங்கள் உட்காந்து கேட்டீங்க. ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்துட்டு ஒரே அடி நான் நல்லா பண்ணல sir, one sixty four plus தான் பண்ணியிருக்கேன், ஆனால் அதான் ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் வருது சார், எவ்வளோ வருதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். ரிசல்ட் வரும்போது ஒன் சிக்ஸ்டி ஃபோர்னு வந்தது. ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, நம்மளால போக முடியாதா அப்படின்னு. இருந்தாலுமே வந்து கிளாஸ் வர்றதை விடலைங்க சார், தொடர்ச்சியாக கிளாஸ் வந்தேன் நான். இப்போ நாலு வருஷம் ஆகுதுங்க சார் உங்ககிட்ட நான் கிளாஸ் வந்து. இந்த ஆகஸ்ட் முடிஞ்சிருந்தா நாலு வருஷம் முடியுதுங்க சார். ஆனால் தொடர்ச்சியாக வந்தேன். அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிற மாதிரி உங்களை நம்பினேன் சார்.
எப்படியா இருந்தாலும் என் வீட்டுக்காரர் உங்ககிட்ட ஒரு நாள் ஆன்லைன் கிளாஸ்ல பேசினாரு. நீங்க சொன்னீங்க எப்படியா இருந்தாலும் போஸ்டிங் வாங்கி கொடுத்துருவோம், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்துட்டீங்க சார்.
ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக அது ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். உங்கள் நான் அன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு வந்துருக்கிறப்ப பார்த்தேன்.
ஆமாம் சார்.
அது அது ஒரு மகிழ்ச்சியான தருணம். என்னென்னா, நீங்கள் யூஸ்வலாக கவர்மெண்ட் வேலைக்கு மேலே இருக்கிற ஒரு ரெஸ்பெக்ட்டுங்கிறது தான் ஒரே நாள்.
ஆமாம் சார்.
ஏன்னா பல லட்சம் பேர் போட்டி போகிற அந்த எக்ஸாமினேஷனில் இன்றைக்கி அதுவும் டீச்சராக வேலை செய்கிறதுங்கிறதுலாம் கிடைக்கவே கிடைக்காது. வாத்தியார் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஆமாம்.
அதில் அந்த பொறுத்தார், திருப்பி அதே கதை, பொறுத்தார் பூமியால் வர மாதிரி இருந்து ரொம்ப அழகாக போயிட்டு அந்த ஃபோட்டோலாம் பார்த்தேன். நீங்கள் அந்த சிஎம்ட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஆக்சுவலாக அடுத்த நாள் நான் டிவியில் அன்றைக்கி ஈவினிங்கே டிவியில் பார்த்துட்டு இருக்கிறப்ப எங்கள் பசங்கள்லாம் சொன்னேன், சரண்யா மேடம் இதில் தாண்டா வாங்கியிருக்காங்க அந்த போஸ்டிங் அப்படின்னு. எங்கே காணோம் அப்படின்னு. ஏய் எல்லாருக்குமா கொடுப்பாங்க அவங்க அப்படின்னு சொன்னேன்.
அது ரேண்டமாக செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க சார்.
அதான் அதான் அதான்.
ஃபஸ்ட் மார்க்லேருந்து கொடுக்கல, ரேண்டமாக அங்கங்கே செலக்ட் பண்ணி ஒரு அறுபது பேருக்கு மட்டும் ஒரு தனியாக கொடுத்துருக்காங்க சார். மற்றவங்களாம் அப்படியே குரூப்பாக அங்கங்கேயே கொடுத்துட்டாங்க சார். கொடுத்து குரூப்பாக போவாங்க பசங்க சார்.
ஏன்னா இப்போ இன்னொரு கேள்வி, ஆக்சுவலாக இந்த இடத்துல நம்ம நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணியிருப்போம்.
ஆமாம்
இதே இடத்துல உட்கார வச்சு இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பாஸ் பண்ணிட்டு வந்தாங்களோ அவங்கள வந்து இதே நெய்வேலியில் இந்த கிளாஸில் இதே ரூம் தான் பல பல நூறு இல்லை பல ஆயிரம் சொல்லலாம்னு வைங்களேன், ஆயிரம் பேர் இந்த இடத்துல இருந்து பாஸ் பண்ண வச்சுருக்கோம். நீங்கள் மீதி பேர் பே பேசுகிறப்ப உட்காந்து பார்க்கறதுக்கும் நீங்களே இந்த இடத்துல உட்காந்து நம்ம ஜெயிச்சுட்டு பேச, ஏன்னா நீங்கள் ஜெயிச்சவங்களை எல்லாம் பார்த்துருவீங்க இந்த இடத்துல உட்காந்து பேசணுங்கிறது, ரைட்?
சார், பல நாள் கனவுங்க சார் இது.
ஏன்னா அந்த கொஸ்டின் இருக்கு எனக்கு. ஏன்னா பின்னாடி இப்போ இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்களே, எல்லாருமே இந்த இடத்துல உட்கார வச்சு பேச வைக்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். எல்லாருக்கும் அந்த மைண்ட் தான் இருக்குது அப்படின்னா கூடமே மீதி பேர் பேசுகிறப்ப என்னதான் நம்ம இருந்தாலும் ஒரு மைண்ட் இருக்குல்ல, இவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க நம்மளும் போகணும் அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல. இப்போ இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறப்ப சரண்யாவுடைய மைண்டு எப்படி?
ரொம்ப அப்படிங்கிற இப்போ நான் இங்கே உட்காரும் போது எனக்கு பின்னாடி இங்கே நம்ம கூட படிச்சவங்க எல்லாருமே அடுத்தடுத்து உடனே உடனே இங்கே வந்து பேசுவாங்கங்கிற எண்ணம் தான் எனக்கு ஓடுதே தவிர சார் வேற எந்த இதுவும் இல்லைங்க சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
இதெல்லாம் வாழ்க்கையில கிடைக்காத ஒரு தருணம்.
இல்லை இல்லை கிடைக்காது. என்ன டீச்சர் அப்படிங்கிறது, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஒரு காலத்தில் ஈஸியான வேலை. ஆனால் இன்னைக்கு வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே கிடைக்காது. ஆனால் அதை அதை அடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது.
படித்த படிப்பு என்றைக்குமே வீண் போகாதது அப்படிங்கிறதுக்கு இதுதான் சார் ஒரு உதாரணம்.
எஸ்.
ஆனால் எஸ்ஜிடிக்குன்னு நான் உட்காந்து நான் பல தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் சார், தனியாலாம் படிக்கல, நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தீங்களோ அதான் படிச்சேன். நீ படிமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து சிபிடி எக்ஸாம் வச்சாங்க சார், டெட்டு வேணாம்மா, ஏம்மா ஏற்கனவே ரெண்டு சர்டிஃபிகேட் வச்சிருக்க வேணாம்னு சொன்னீங்க நீங்கள்.
ம்.
இல்லை சார் நான் சிபிடி எழுதி பார்க்கல போகிறேன் சார் அப்படின்னு. சரிம்மா போயிட்டு வாம்மா, நீ படிக்கலனாலும் பரவாயில்ல மார்க் வரும் சொன்னேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் போய் எழுதிட்டு வந்தேன், அங்கேயும் தொண்ணூத்தொம்பது மார்க்குங்க சார், அசால்ட்டாக வந்தது. டெட்டுக்குன்னு படிக்காதே. அதாவது நீங்கள் கொடுக்குறதுல எல்லாமே வந்து அது கவர் ஆகிடுதுங்க சார். கொஸ்டின் எல்லாமே அதில் கவர் ஆகிடுது. நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க மற்ற சென்டர்லாம் வந்து அவங்க வேற மாதிரி போவாங்க, நான் வேற மாதிரி போவேன், சில பேருக்கு பிடிக்காது அப்படின்னா என்ன
இல்லை இல்லை நிறைய பேர் பிடிக்காது. இப்பயும் அதான் இது ஆன்லைனில் கொஞ்சம் புது ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணா யூஸ்வலாக நம்ம அந்த டெக்ஸ்ட் படிக்கிறது இல்லைங்கிறதுனால ஒரு மன வருத்தம் இருக்கும்.
இல்லை சார், நம்ம கடைசி நேரம் கூட நம்ம இதை படிக்கல அதை படிக்கல எதெல்லாம் எப்படி கவர் பண்ணுறது, நாங்கள் எதெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கோமோ அதை கடைசி நேரம் நீங்கள் ஒரு ஒரு டாப்பிக்காக சொல்லுவீங்க, இதை நீங்கள் படிச்சிருங்க, இதை நீங்கள் படிச்சிருங்க, டக்கு டக்கு.
அடுத்து அடுத்து சேஞ்ச் பண்ணி டக்குன்னு போயிடும், போரும் அடிக்காது, படிச்ச மாதிரியும் இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும் சார் அந்த மெத்தடு நீங்க பண்றது.
அப்புறம் இன்னொரு விஷயம் சரண்யா, ஆக்சுவலாக நம்ம வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன் இல்லையா, இங்கே எல்லா கிராமமும் அப்படி தானே வைங்களேன்.
ஆமா.
ஒரு வீட்டுக்குள்ளே நான் உங்கள் வீடு உங்கள் ஃபோட்டோலாம் கூட இன்ஸ்டா நான் போட்டிருந்தேன். நாங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, உங்கள் வீட்டோட ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு.
ஆமாங்க சார்.
ஒரு ஒரு கூரை வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இம்பாசிபிள். ஏன்னா இங்கே எல்லாமே சுற்றி நெகட்டிவிட்டியாக இருக்குது. அந்த இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஜெயிச்சுட்டு வேலையில் இருக்கீங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு மித்து இருக்கும், பணம் கொடுக்கணும், காசு கொடுத்தா தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு. உண்மையாலுமே ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல, நம்ம திறமையில படிச்சு வேலை வாங்கிறது அப்படிங்கிறது.
ஒரு பைசா கூட நம்ம செலவு பண்ணாம வேலை எப்பயுமே ஃபோன் பண்றவங்க எவ்வளோ பணம் கேட்டாங்க, எங்கேயாவது பணம் கட்டுனீங்களா, எங்கேயாவது பணம் கட்டுனீங்களா, எங்கேயுமே ஒரு பைசா நம்ம பணம் கட்டல. நம்ம வந்து போட்டித் தேர்வு எழுதி நம்ம ஜெயிச்சு போனோம். நம்ம எங்கேயுமே பணம் கட்டல. கால் பண்ணி கேட்குறாங்க சார், ஆ எவ்வளோ பணம் கட்டுனீங்க?
ம் இல்லை இல்லை அதுதான் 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 எஸ்.
ஆ.
இல்லை, உண்மையாலும் அது ஹாப்பினஸ். இப்போ நம்ம செலிப்ரேஷன் இப்போ நான் எல்லாருக்குமே இதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இப்போ நீங்களாக இருக்கலாம், இல்லை இதுக்கு பின்னாடி வரவங்களா இருக்கலாம். அந்த உண்மையாலும் ஹாப்பினஸ்ங்கிறது நாம் போராடி ஜெயிச்சு அதில் கிடைக்கிறதுங்கிறது தான் செலிப்ரேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. That's and happiest moment.
ம். ம்.
இந்த இந்த ஹேர்டல் டே நைட்டாக படிச்சிருப்பீங்க. காலையில் நாலு மணி கிளாஸ்லாம் கொடுமை தான், நிறைய நிறைய அனுபவிச்சிருப்பீங்க அதெல்லாம்.
இப்ப நீங்க சொல்லி நான் அன்னைக்கே உங்ககிட்ட வீட்டுக்கு வரும்போது சொன்னேங்க சார், நீங்க சொல்லிக் கொடுத்த நாலு மணிக்கு இப்ப பாப்பா வந்து மூணு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க சார்.
வா, சூப்பர்.
இந்த வருஷம் டுவெல்த்து சார் பாப்பா.
டுவெல்த்து. ஆ
டுவெல்த்து மூணு மணிக்கு எழுந்து படிக்கிறா. அவங்க ஹாஸ்டல் வார்டன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரூம் மட்டும் நான் எழுப்ப மாட்டேன், ஏன்னா மூணு மணிக்கு எழுந்திருக்கிற ரூம் இந்த ரூம் மட்டும்தான். அது காரணம் உங்க பொண்ணு போன வருஷமே சொல்லிட்டாங்க.
ம்
அது காரணம் அவங்க பொண்ணு தான். காலையில அவ அவங்களே அலாரம் வச்சுப்பாங்க, அவங்களே எழுந்துப்பாங்க. அந்த வார்டன் அப்படிதான் சொல்லுவாங்க, எப்போ போனாலுமே படிக்கிறத பத்தி உங்க பிள்ளை மேல எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது, அது பாட்டுக்கு எழுந்து படிக்கும் காலையில. அதனால இவ எழுந்திருக்கணும், இவளோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பசங்க சேர்ந்து எழுந்து படிக்குதுங்க. அது வந்து மிகப்பெரிய சார். பாப்பா டென்த்ல நல்ல மார்க் வாங்குறது காரணம் அதான் சார். நான் எழுப்ப மாட்டேன், அவங்களா அலாரம் வச்சுப்பாங்க, நாலு மணிக்கு எழுந்துருவாங்க.
இல்லை, நாலு மணிக்கு எழுந்து படிக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த இன்ஸ்டியூட்லையும் பண்ணுறாங்களான்னு தெரில. நாங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே பண்ணியிருந்தோம்.
ம்.
நான் கோவிடுக்கு முன்னாடிலாம் இப்போ வளசரவாக்கத்தில் காலையில் அஞ்சு டு ஏழு ஆச்சு. அப்போ அஞ்சுலேருந்து ஏழு வரைக்கும் நடத்தி ஏழு மணி காலேஜ் போயிடுவோம். அதன் பிறகு ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை மாற்றி நாலு மணிக்காக மாற்றிருக்கோம். அது நிறைய பாசிட்டிவிட்டியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்ம நம்ப வேண்டியது இருக்குது.
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
That's and happiest.
நாலு மணிக்கு எழுந்து படிச்சதுனால தான் சார் இன்னைக்கு நான் இங்க வந்து உட்காந்துருக்கேன். நாலு மணிக்கு தூங்கி இருந்தேன்னா இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க வாய்ப்பு இல்லை சார்.
Super. Yeah
இன்னும் தள்ளி தான் போவோம். ஆனா இப்போ வந்து இத்தனை வருஷம் தள்ளி போகுது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு ஏதோ ஒரு பெரிய நல்ல இது வரப்போகுது.
இல்லை, மனம் தளராமல் எப்படி உங்களால் தொடர்ச்சியாக அதை பண்ண முடிஞ்சிருக்கு? ஏன்னா நிறைய பேர் ஒரு வருஷத்தில் உங்களுக்கே தெரியும், உங்கள் கூட படித்தவங்க நிறைய பேர் இங்கே போயிட்டாங்க போயிட்டாங்கன்னா வெளில போயிட்டாங்க, முடியல அப்படின்னு.
ஆமா.
ஆனால் எப்படி உங்களால் தொடர்ந்து அதை பயணிக்க முடியுது இவ்வளோ கஷ்டத்துலையும்?
பயணிக்க முடியுது. நம்ம போனோம்னா உங்களை நம்புவோம் சார். நாங்க எப்படியா இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியா போனோம் அப்படின்னா அந்த சார் கண்டிப்பா பாஸ் பண்ண வச்சிருவாரு. ஏன்னா நீங்க இப்ப எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் நீங்க பாஸ் பண்ண வச்சிருக்கீங்க, நம்மள மட்டும் வரா சார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் சார். ஆனா நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, என்னென்ன கொஞ்சம் பேர் நிறைய இருக்கீங்க, அவங்கள மொதல் வெளியில அனுப்பணும், பாஸ் பண்ண வச்சு, அதாவது வெளியில அனுப்பணும்னா கிளாஸ் விட்டு சொல்றது இல்ல சார், பாஸ் பண்ண வைக்கிறது.
லிஸ்ட்ல லிஸ்ட்ல அதான் அதான் செல்வாம்பிகை அக்கா வந்து இன்னும் பேலன்ஸில் இருக்காப்புல அந்த பேட்சில்
அவங்க வந்து எனக்கு முன்னாடியே செலக்ட் ஆயிட்டாங்க சார்.
செலக்ட் ஆகிட்டாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்காம.
அந்த கேஸ் நடக்கிறதுனால கொஞ்சம் இதா இருக்குங்க சார்.
ரைட் ரைட்,
அவங்க எப்படி இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல அவங்களும் வந்துருவாங்க சார்.
திருப்பி போட்டுருவாங்க இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ஆ போட்டாங்கன்னா வந்துருவாங்க சார். அவங்க ஒன் இயரா ஒன்றரை வருஷம் சார் கிட்டத்தட்ட அவங்க ஒன்றரை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஆமாம், எஸ்.
ஆ ரொம்ப சந்தோஷம் சார்.
சார் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப போராடி இருந்தேன் sir.
ரொம்ப மகிழ்ச்சி Saranya, it's an happiest moment. நான் எதுக்கு இப்போ உங்களை இந்த கொஷின்லாம் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, புதுசாக ஜாயின் பண்ணவங்கலாம் வந்து இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்காக இப்போ நம்ம போராடிட்டு இருக்கோம்.
ம்.
டே நைட்டாக ஒர்க் பண்ணுறோம். காலையில் திரும்ப நாலு மணி, இப்போ ஆக்சுவலாக எட்டு மணி கிளாஸ்லாம் எல்லாம் உங்களுக்கே தெரியும், எயிட் டு சிக்ஸ்லாம் எடுத்ததே இல்லை.
ம்.
இந்த ஃபோர்லேருந்து தான் அந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது நம்மளை ஆர்த்தி மேடம் லைனில் இருக்கீங்களா? ஒரு நைன்டீன் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ண சொல்லி அவங்ககிட்ட சொல்லி, டேட்டா காலியாக போகுது தம்பி. இல்லை யாராவது அஹ், வெண்ணிலா மேடம், வெண்ணிலா மேம், ஆமாம்மா என் நம்பருக்கு இல்லை, நீங்களே கூட யாராவது பண்ண நைன்டீன் டேட்டா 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 ஆ சொல்லுங்க.
என்ன சிம்னு கேட்குறாரு சார்? என்ன சிம்?
ஜியோ ஜியோ இல்லை அவங்ககிட்ட சொல்லுங்க, அவங்க பண்ணுவாங்க. இல்லை ஒரு ஃபோன் பண்ணி சொ- சொல்லுங்க சார். என்ன நம்ம நேரம் இங்கே பாருங்க, நூறில் வந்து இல்லை லைனில் போயிட்டு தான் இருக்கு. அப்புறம் அதுதான் இந்த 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 ஜென்ரேஷன் இருக்காங்க இல்லையா, இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்மளுக்கு நீங்கள் என்ன கவனிச்சிருப்பீங்க, கரெக்டாக நம்மளுக்கு எக்ஸாம் வரப்போ யாராவது ஒருத்தவங்க பாஸ் பண்ணிட்டு வருவாங்க. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
ஒரு ஒரு டைமும் அது நடந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக நம்ம ஒன்று எக்ஸாம் நியர்பையில் பாஸ் பண்ணிட்டு வருவாங்க, இல்லை அந்த நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறப்ப பாஸ் பண்ணிட்டு வருவாங்க. நம்ம பழைய ஸ்டோரி எப்பயுமே சொல்கிறதில்ல. கரண்ட்டில் யாராவது வந்து நான் வேலைக்கு போயிட்டேன், நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். அதில் இப்போ சரண்யாவே வந்து பாஸ் பண்ணிட்டு வந்து சொல்கிறது வந்து இந்த எழுத போகிற பசங்களை இன்னும் அறுபத்தி நாலு நாள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நிச்சயமாக பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வெளியில் நாங்கள் அப்போ அப்படி பாஸ் பண்ணோம் இப்படி பாஸ் பண்ண வந்து கரண்ட்டில் இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பெரிய பாசிட்டிவிட்டி தான். That's and happiest moment, right? இப்போ இருக்கா இல்லையா, இந்த ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, இப்போ பாஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் இவ்வளோ ட்ராவல் பண்ணீங்களா, அதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லுங்கள். அட் ப்ரெசென்ட்டு இந்த இந்த சிக்ஸ்டி ஃபைவ் நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை இந்த அறுபத்தஞ்சு நாளில் அறுபத்தி நாலில் பண்ண முடியும்னு. What's your opinion for முடியும்?
கண்டிப்பா பண்ண முடியுங்க சார்.
சூப்பர்.
கண்டிப்பா பண்ண முடியும். ஆனா தொடர்ச்சியா வந்து படிக்கணும். அதே மாதிரி கிளாஸ் சார் போறதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சார் கிளாஸ் எடுக்கிறாருன்னா அதை மிஸ் பண்ணக்கூடாது. கிளாஸ் மிஸ் பண்ணா நிறைய அதுல கொடுக்க வேண்டிய அதுல இருந்து சில கொஸ்டின் வந்து சார் சும்மா பேசுவாருன்னு சில பேர் நினைப்பாங்க. அதுல இருந்து கொஸ்டின் நிறைய வரும். அது நான் பல வாட்டி பார்த்துருக்கேன் சார். எக்ஸாம்லாம் வந்து அங்கே வரும்போது தான் தெரியும், இது சார் இப்படி கதை மாதிரி சொல்லிட்டு உட்காந்துருந்தாரு, இது வந்து இங்கே வந்து அதான் ஃபர்ஸ்ட் குரூப் டூலாம் வந்து அசால்ட்டாக போய் எடுத்துட்டு வந்து அடிச்சுட்டு வந்தேன் சார். அந்த ப்ரிலிம்ஸ் எழுதும்போது ஒரு பயம் பதட்டம் எதுவுமே இல்லை. உங்ககிட்ட வந்து என்ன சொல்றது சார், இது குரூப் ஃபோருக்கான ரிஹர்சல் சார் இந்த குரூப் டூ அப்படின்னு சொல்லிட்டு போய் எழுதுனேன். அது அசால்ட்டாக ரிசல்ட் வந்து நீங்கள் ரிசல்ட் இப்போ வந்து இப்போ கூட சார் சரண்யா விடாத கருப்புங்கிற மாதிரி நமக்கு ரிசல்ட் வந்து விழுந்துட்டே இருக்கு சார்.
இப்போ அடுத்தது இப்போ நீங்கள் ஃபோர் கிளியர் ஆகிடும், டூ எழுத போறீங்க, டூ கிளியர் ஆகிடும். ஏற்கனவே அந்த கண்டிஷன் தான், வின் வின் கண்டிஷன் தான். என்ன போஸ்டிங் எடுக்குன்னு தெரியாது, அந்த கண்டிஷன் தான். இப்போ நீங்கள் இப்போ அப்பாயின்மெண்ட் இப்போ திருப்பி ஃபோர் வந்து என்ன பண்ண போகிறோம், டூவில் அப்பாயிண்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும் சார். எனக்கு வந்து இப்போ என்னோட ஆசை என்னன்னா குரூப் ஃபோரில் வந்து இது குரூப் டூவில் வந்து இப்போ செலக்ட் ஆகணுங்க சார்.
குரூப் டூவில் செலக்ட் ஆகணும்.
ஆமாங்க சார்.
சூப்பர்,
மெயின் செய்து அதில் பாஸ் பண்ணணும். அது ஒரு ஆசைங்க சார். ரொம்ப எனக்கு வர பசங்க
சந்தோஷம் சார். வாழ்த்துக்கள் சரண்யா. குரூப் டூ ப்ரிலிம்ஸ் உங்களுக்கு கிளியர் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயின்ஸும் இந்த டைம் வந்து அஹ், என்ன எக்ஸ்ட்ரீம் பண்ண முடியுமோ அதை பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
சரிங்க சார். இப்போ அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரளாவில் வந்து.
இருந்து கூலி வேலை செஞ்சு தான் சார் என்னை படிக்க வச்சாங்க.
கூலி வேலை செஞ்சு தான் உங்களை படிக்க வச்சு.
ஆமாங்க சார், படிக்க வச்சாங்க.
செம்ம. ஆ.
ஹையர் ஸ்டடி வரைக்கும் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் தான் வந்து இப்போ ச எதாக இருந்தாலும் எனக்கு பார்த்து, இவ்வளோ தூரம் யாரும் படிக்க கொடுக்க மாட்டாங்க சார். ஒன் இயர் போனாலே வந்து.
இல்லை, அது ஒரு உங்களுக்கு அது கிஃப்ட்டு. அது லவ் மேரேஜுங்களாம் தெரியல. ஹஸ்பண்ட் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு படிக்க இவ்வளோ நாள்லாம் யாரும் நான் பார்த்துருக்கேங்க.
நம்பிக்கை சார், ரொம்ப நம்பிக்கை வச்சாரு.
ஆறு மாதம் ட்ரை பண்ணுவாங்க, ஒரு வருஷம் வேணாம்னு.